ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பச்சையம்மன் கோவில் தான் இருக்கோம். எதுக்காக இங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வந்து புட்டி போட்டு மண் சோறு சாப்பிட்றா போல் வேண்டின்னு இருக்காங்க. பொங்கல் வச்சுட்டு இப்போ பொங்கலெல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. நாங்கள் வந்தது தான் லேட்டு. அம்மா எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாம் முடிஞ்ச உடனே படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க இல்லையா, அப்போ பார்க்கலாம்.
சொல்லு பாமா, நீ சொல்லு பாமா.
நானும் எதுவும் சொல்ல மாட்டேன்.
சொல்லு. ஃபியூச்சரில் வந்து பொம்மை பயங்கரமான ஒரு ஆக்டிங்கில் வந்து ஆக்டிங் ஃபீல்டுக்கு போக போகிறாங்க.
ஆக்டிங் அண்ட் டான்சர்.
ஆமாம், பயங்கரமான டான்சர். இந்த ஊர்லேயே நம்பர் 1 டான்சர்னா பொம்மை தான், விஜயலட்சுமி.
இங்க காமி, இங்க காமி.
நீ தான் டான்சர்.
மாமண்டூர்ல யாருக்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க விஜயலட்சுமி யாருன்னு. அப்படி கேட்டால் தெரியாது, பொம்மை யாருன்னு கேட்டாதான் தெரியும். கேட்டு பாருங்க. எங்க அம்மா குங்குமம் மஞ்சள் வச்சுருக்காங்க. இங்க பாருங்க.
அக்கா.
ஆமா, ஆல்ரெடி ஒரு வீடியோல பார்த்துருப்பீங்க, இவர் தான் எங்க அப்பா.
ஆமாம், ஐ ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கு.
இங்கே இருக்குது நாகமரம். மாமா.
வேண்டுதல், பேரன் வந்தால் குடும்பத்தோட கோயிலுக்கு வந்து பொங்க வைக்கணும். குழந்தை நல்லபடியாக பிறந்தா எங்கள் பொண்டாட்டி மண் சோறு சாப்பிட்றான்னு.
புது மாப்பிள்ளை மாதிரியே இருக்கிறாரு எங்கள் மாமா. ஏத்து மாமா டப்பு டப்புன்னு ஒரே குச்சியில் மொத்தத்துக்கு அப்படியே ஏத்தினா வாய்ப்பு இருக்குதா?
காத்தாடி வந்து ஏற்றணும்.
ம், ஒன்று மிஸ் ஆயிடுச்சு மாமா, சேலஞ்சில் தோத்துட்டேன். Last one final. என் மச்சின்ச்சி எவ்வளோ ஒரு தெய்வ பக்தி. சும்மா சாமி கும்பிட்ற போல ஒரு இதுதான், மனசில் எதுவும் நினைக்க போதில்ல. என் மச்சானுக்கு லவ் சக்ஸஸ் ஆயிடணும்னு, என் மச்சின்ச்சி அடுத்தது ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்துடணும்னு ஆசை. என்ன பொம்மை, ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்துடுவியா?
எல்லாம் இங்கே இருக்காங்க. நிஷாவை மட்டும் எங்கே காணோம்? எங்கே இல்லை, குழந்தை நல்லா தூங்கிட்டு இருக்கான். அதனால குழந்தைய நல்லா தூங்க வச்சுட்டு உக்காண்ட்ருக்காங்க மேடம். தலைவர் நல்லா தூக்கம், ஒரே அழ, ஒன்றுமே முடியல. சொல்லு.
குழந்தை வந்து ரொம்ப எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தூக்கத்துக்கு. அதனால ஃபீட் பண்ணிட்டு தூங்க வச்சிட்டேன்.
அக்கா வாங்க ஆரம்பிக்கலாம்.
அதனால தூங்கின்னு இருக்காரு. நான் இப்போ தான் வாழைப்பழம் சாப்பிட்டு முடித்தேன். பசி, எங்கேயும் போய் சாமி கூட கும்பிட முடியல என்னால். சரி எப்பயும் பார்த்த கோவில் தானே, சரி அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். தூங்கின்னு இருக்காரு. தூங்கட்டும், உன்னை எவ்வளோ நேரம் தூங்குறாரோ தூங்கட்டும். சுவாமி கோயிலுக்கு வந்து தூங்கின்னு இருக்கான்னா பண்ணுறது.
அக்கா தலைக்கு ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு.
சொல்லுங்க. அப்படியே தண்ணி சாய்ச்சிருங்கக்கா. அப்படிதாங்க. இப்ப கையில ஒரு தடவை தள்ளி விட்டுருங்க. ரொம்ப பெருசெல்லாம் வேணாம். இந்த ரவுண்ட்லயே பாத்துங்க, அவ்வளோதாங்க.
அங்கெல்லாம் வேணாத்த, சாப்பாடு போடுற இடத்துல மட்டும்.
இந்த ரவுண்டு வரைக்குங்க, அவ்வளோதான். இருங்க, கையிடுங்க, அவ்வளோதான், கையெடுத்துருங்க.
ம்,
நிறைய தண்ணி வருதா என்ன?
அப்பா கூப்பிடுங்க, அவர் நல்லா என்ன பண்ண போறாரு? இந்த கோயில்
இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து மண்ணு சோறு சாப்பிட போகிறாங்க. இப்போ நான் நிறைவேற்ற போகிறாங்க, பார்க்கலாம்.
முட்டி போட்டுருங்க.
எறும்பு
அப்படிதான் அப்படிதான் முட்டி போடுங்க. இந்த இடத்துல ஏற்றுங்க முன்னாடி. பொங்கல் வைங்க, வாங்க இந்தாங்க. நீங்க ஏற்றுருங்க. முன்னாடி இவங்க முன்னாடி ஏற்றுங்க. கிட்டே வைங்க, கிட்டே வைங்க. 3 கரண்டி வைங்க. கொஞ்சம் கொஞ்சமா வைங்க.
கையில் வச்சு சாப்பிடணுமா? கையில் வச்சு சாப்பிடக்கூடாதா? ம், சாமி இங்கே வந்துக்கிறான், பார்த்து சாப்பிட்றேன்.
ஏஞ்சி உட்காந்து சொன்னாங்க, கொஞ்ச நேரம் உட்காந்து.
எங்கள் பொண்ணுக்கு குழந்த நல்லபடியாக பிறக்கணுன்னு வேண்டிக்கினேன். பச்சைம்மா கிட்ட மண் சோறு சாப்பிட்றேன்னு. அது அந்த அம்மா எனக்கு கை கொடுத்தாங்க. அந்த அம்மா பிரார்த்தனை நான் நிறைவேற்றிட்டேன். ஓம் சக்தி பராசக்தி.
அத்தை, அந்த பூ அந்த தூளத்துல இருந்து கீழே வீழ்ந்துட்டு அதை எடுத்து வைங்க அத்தை.
என்ன சிரிக்க முடியாது.
ஏய், நீ கவனம்.
இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து போடுங்கய்யா பொய்யா சொல்லிட்டு திரியிறான்.
இந்த பாருங்கய்யா.
மாமனார் ஒரே குஷியாகிறாரு. என்ன மாமா, அக்கா வர சாப்பாடுலாம் மண்சோறு சாப்பிட்டுக்கிறாங்க, நீ எதுவும் வேண்டலையா மாமா? இந்த செருப்பாணி நெருப்பு மிதிக்கிட்டு.
அதெல்லாம் வேண்டுதல் இல்லை.
ஆ என்ன மாமா, பஞ்சாமத்தம் நல்லா இருக்குதா பிரசாதம்?
நீதான் எந்த வீடியோலுமே இல்லை.
ஏன் நான் வீடியோவில் நிறைய இடத்துல இருப்பேன், நான் ஏன் அந்த வீடியோலாம் காற்று ஓட்டல அம்மா, அதெல்லாம் வச்சுருந்துக்கிறேன்.
இல்ல காத்து வரலையா?
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் வீட்டுக்கு கிளம்புறோம். யார் என்னையா?
ஆமா, எல்லாம் ஃபினிஷ்.
சரி உள்ள போயிட்டு வந்துடுறேன்.
சாமியோட பிரார்த்தனை எல்லாம் நிறைவேற்றி விட்டோம்.
கையில் என்ன பண்ணுறதுக்கு கேட்குறாங்க.
இப்ப வீட்டுக்கு கிளம்ப போறோம். அது இருக்கு பாரியா, அதுதான் நாகப்பழம்.
நாகப்பழ மரம் எவ்வளோ பெருசாக இருக்கு பாரு. அருவாளத்து பசங்கன்னா அவன் மட்டுமா பாரு.
அறுபது பசங்க பாக்குறாங்க, அவங்க மட்டுமா பாக்குறாங்க. வெளியே எங்களோட சப்ஸ்கிரைப்ஸ் காமிக்கிறோம்.
போப்பாம்மா ஹெல்ப் பண்ணு.
10 ரூபா தான் சாப்பிட்டேன் நான், ஒன்றும் 50 ரூபா அளவுக்கு
அக்காவுக்கும் தங்கச்சி இப்போ டேரி மில்க்கு ஃபைட்டு.
பிரார்த்தனை எல்லாம் முடிஞ்சிச்சு. அவள் தான் இதோட நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போறோம்.
வேண்டுதலை வச்சிருந்தோம். அந்த வேண்டுதலாம் நல்லபடியாக முடிஞ்சுது. இதோட வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
வீட்டுக்கு கிளம்புறோம். பாய்.
நீ சொல்லு போம்மா, பாய் பாய். இந்தாங்க நம்பால்
என்னடா வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க? கொஞ்சம் சுத்தி சுத்தி வரலாம் வாங்க, கோயில பொங்கலாடா.
புல்லட் பாண்டி. ஓகே கைஸ், அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிச்சு. சரி ஓகே, எல்லாம் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். சரி ஓகே பாய். வீட்டுக்கு போயிட்டு ஒரு சின்ன கிளிப் எடுத்துட்டு முடிச்சாச்சு.
வந்துட்டோம் வீட்டுக்கு, எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டோம். இதோ இங்க பாருங்க, ஒன்று பேக் எடுத்துருவாங்க. எதாவது சொன்னாங்களா?
நீ கையெழுத்து போட்டு கூட்டு போக சொன்னாங்க.
கையெழுத்து போடணுமா?
ஆமாம்.
ஆ கையெழுத்து போடணுமா? நீ எத்தனை ரெண்டாவது படிக்கிறியா, மூணாவதா, நாலாவதா?
வேணா, காலேஜ்.
அப்புறம் நீங்கள் வந்து
அது நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.
எங்க
பாய்.